Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
Hello குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். குட்டீஸ் எல்லாரும் சண்டே ராமாயணம் கேட்கறதுக்காக ரெடி ஆயிட்டீங்களா? உங்களுக்காக கதை சொல்றதுக்காக நானும் வந்துட்டேன். இது சாய் டிவியின் சுட்டீஸ் நேரத்துல பக்தி கதைகள்ல ராமாயணம். ராமாயணத்துல கிஷ்கிந்தா காண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிஷ்கிந்தா காண்டத்துல என்னெல்லாம் நீங்க பாக்குறீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நேத்திக்கு நம்ம எதெல்லாம் கேட்டோம் அப்படின்னு. ஆமா, ரிஷிமுக பர்வதத்துல தான் நம்மளும் லேண்ட் ஆயிருக்கோம். சரி, நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணுவோமே. எஸ், இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம விஷயம் சொல்லிடலாமா? Happy birthday to you all. Okay, இப்போ கிஷ்கிந்தா காண்டம். ராமர் லக்ஷ்மணர் புது ஃப்ரெண்டை மீட் பண்றாரு. அந்த ஃப்ரெண்டு பேரு சுக்ரீவன். அவர் வந்து கிஷ்கிந்தா அப்படிங்கிற அந்த கிங்டத்தோட ராஜாவா இருந்தாரு. சரி, இப்போ அதுக்கு என்ன, இப்போ எதுக்காக ராமர் லக்ஷ்மணர் கிஷ்கிந்தையோட முன்னாள் அரசராக இருந்த சுக்ரீவனை தேடி வந்திருக்காரு? இனிமே கதைக்குள்ள போகலாமா? ஓகே, ரிஷிமுக பர்வதம் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி. அந்த மலையில தான் சுக்ரீவன் வந்து தன்னுடைய வானர அமைச்சர்களுடன் இருக்கார். அங்கதான் ராமர் லக்ஷ்மணரை ஆஞ்சநேயர் தன்னோட தோல்ல உக்காத்தி வச்சு தூக்கிட்டு போறார். ஏன்னா ஏற முடியாதுங்கிறதுனால ஆஞ்சநேயர் தன்னோட தோல்ல பெரிய ஆஞ்சநேயராகி இந்த தோல்ல ராமரையும் இந்த தோல்ல லக்ஷ்மணரையும் உக்காத்தி வச்சு ஜெவ்வுன்னு பறந்து போயிடுறாராம். பறந்து போய் அங்க லேண்ட் ஆகுறாரு. லேண்ட் ஆகி உள்ள போய் இவங்க, நீங்க பயப்பட வேண்டாம் அரசே, வாலியினுடைய ஒற்றர்கள் அல்ல, இவர்கள் வந்து மிக சுத்தமான பரிசுத்தமான வீரர்கள், ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் வந்திருக்கிறார்கள் அயோத்தியிலிருந்து அப்படின்னு எல்லா விஷயத்தையும் உள்ள போய் சொல்லிடுறாரு. நம்ம அப்படித்தானே, யாரோ கெஸ்ட் வந்தாங்கனாக்கா உடனே அப்பா அம்மா கிட்ட போய் என்ன சொல்லுவோம், ஒரு நிமிஷம் கெஸ்ட்டை கூப்பிட்டு நம்ம உட்காத்தி வச்சுட்டு அவங்களுக்கு வாட்டர் ஏதாவது குடிக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட போய் இல்லை அம்மா கிட்ட போய் சொல்லுவோம் இல்லையா, சோ அண்ட் சோ வந்திருக்காங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லையா. அதே மாதிரி தான் இப்போ ஆஞ்சநேயரும் பண்றாராம். யார்கிட்ட? சுக்ரீவன் கிட்ட ராமர் லக்ஷ்மணரை பத்தி சொல்றார். கேள்விப்பட்ட உடனே சுக்ரீவன் உள்ள இருந்து வெளியில வராரு. வெளியில வந்து ராமர் லக்ஷ்மணர் நின்று கொண்டிருக்காங்க. அவங்களை பார்த்து கை கூப்பி வணங்குறாரு. வருக வருக அப்படின்னு உபசரிக்கிறார். அனுமன் சொன்னபடியே நீங்கள் வந்து நேர்மை மிக்கவர்கள், ஒழுக்க சீலர்கள். ஸ்ரீராமரை பார்த்து சொல்றார், தர்மத்தில் சிறந்தவராக தெரிகிறீர்கள் என்னுடைய கண்களுக்கு அப்படின்னு சொல்லி சகலரிடத்திலும் இரக்கம் கொண்டவர், பண்புள்ளவர் அப்படின்னு சொல்றாராம். பார்த்த உடனே இதெல்லாம் சொல்லணும்னு தோணுது சுக்ரீவனுக்கு. அதனால எல்லாற்றையும் சொல்றாராம். சொல்லிட்டு தங்களது நட்பு கிடைத்ததை மிக பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வானரம், தாங்கள் மனிதர், மனிதருள் சிறந்தவர், மாணிக்கம் போன்றவர். உங்களது நட்பு எனக்கு கிடைத்தது நான் செய்த பாக்கியம் அப்படிங்கிறாராம் சுக்ரீவன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து.
அப்போது உடனே ராமர் என்ன பண்றாராம், சுக்ரீவனோட கையை எடுத்து தன்னோட கை மேல வைத்து கொண்டு சுக்ரீவனை கட்டி பிடிச்சுக்கிறாராம். என்ன பண்றாரு? சுக்ரீவனை கட்டி பிடிச்சுக்கிறாராம். என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சுக்கிறாராம். கட்டி பிடித்து கொண்ட உடனே பார்த்து கொண்டு இருக்கிறார் ஆஞ்சநேயர். என்ன பண்றார் தெரியுமா? ரெண்டு மரக்கட்டை எடுக்கிறாராம். ரெண்டு மரக்கட்டை எடுத்து இப்படி தேய்க்கிறாராம். தேய்ச்ச உடனே அதுல இருந்து ஃபயர் வருது. அந்த ஃபயர் எடுத்து இப்படி வச்சுடுறாரு. வச்ச உடனே அக்னி பகவானுக்கு சாட்சியாக இந்த சுக்ரீவரும் ராமரும் சேர்ந்து கையை இப்படி பிடிச்சுக்கிறாங்க. பிடித்து கொண்டு அக்னியை வலம் வருகிறார்கள். எதற்காக அப்படின்னு கேட்டாக்க, அக்னி பகவானின் சாட்சியாக நாம் இருவரும் நண்பர்களானோம், நாம ரெண்டு பேரும் இனிமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து சுக்ரீவனோட கையை பிடித்து கொண்டு அந்த அக்னியை சுற்றி வலம் வருகிறாராம். அதாவது அந்த காலத்துல அதெல்லாம் வழக்கமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ்னாக்க எல்லாவற்றைக்கும் நாங்க ஷேர் பண்ணிப்போம், உன்னுடைய சுகம் என்னுடைய சுகம், உன்னுடைய துக்கம் என்னுடைய துக்கம், உனக்கு நான் எப்பவுமே நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பேன் அப்படிங்கிறத நாளைக்கு பேச்சு மாறி போயிடுவாங்க இல்லையா? அதுக்காக அக்னியை வந்து சாட்சியாக, ஏன்னா அக்னி என்பது ரொம்ப புனிதமானது, ரொம்ப பவித்திரமானது. அதனால அக்னி சாட்சியாகத்தான் வந்து இவர்கள் வலம் வருகிறார்கள் நட்பின் சிறப்பாக. சரி, வலம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்க, உடனே சால மரம் என்ற மரம் பக்கத்துல இருக்காம். என்ன மரம்? சால மரம். அந்த சால மரத்தினுடைய கிளையை எடுத்து ஆஞ்சநேயர் பறிக்கிறாராம். பறிச்சு டக்குன்னு இப்படி போடுறாராம். போட்ட உடனே அதில் அமருங்கள் அப்படின்னு காமிக்கிறாராம். பின்ன மலைக்கு மேல ஆசனம்லாம் ஏது இல்லையா? சேர்ஸ் எல்லாம் இருக்காது, ஃபர்னிச்சர்லாம் இருக்காது இல்லையா? அது ஒன்றும் அரண்மனை கிடையாது இல்லையா? அதுக்காக உட்கார வைக்கிறதுக்காக நல்ல ஒரு பெரிய நல்ல தடிமனான கிளையா இருக்காம் மரக்கிளை. அந்த கிளையை உடைத்து அனுமான் இப்படி போடுகிறாராம். சால மரத்தினுடைய கிளையை போட்ட உடனே அந்த மரத்தினுடைய கிளை மீது அமர்கிறார்கள். யார் யார் உட்கார்றாங்க? ராமரும் சுக்ரீவனும் ரெண்டு பேரும் கையை பிடித்து கொண்டிருக்காங்க இல்லையா? அப்படி கை பிடிச்சுட்டே தானே சுத்தி வந்தாங்க. சுத்தி வந்துட்டு அங்க போய் உட்கார்றாங்களாம். பக்கத்துல வந்து ஒரு சந்தன மரம் இருக்கு. சந்தன மரத்தோட கிளையை வெட்டி அப்படி கையால் அப்படி முறிச்சு போடுறாராம் ஆஞ்சநேயர். யாருக்கு? லக்ஷ்மணருக்கு. ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சு உபசரிக்கணும் இல்லையா? இப்ப நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம அவங்கள உட்காத்தி வச்சு நம்ம அவங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்போம் இல்லையா? அதே மாதிரி உபசரிப்பதற்காக இன்னொரு சந்தன மரத்தினுடைய கிளையை வெட்டி போட்டு கையாலே முறித்து போட்டு அங்க வந்து லக்ஷ்மணரை உட்கார வைக்கிறாராம். உட்கார வைத்த உடனே இப்போ வந்து சுக்ரீவன் பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாருனாக்க, நான் வந்து என்னுடைய பெயர் சுக்ரீவன், நான் வந்து சூரிய பகவானது புத்திரன். எனக்கு வந்து இந்த கிஷ்கிந்தை தான் வந்து என்னுடைய நாடாக இருந்தது. அந்த நாட்டிலிருந்து என்னுடைய அண்ணன் வாலியினால் துரத்தப்பட்டு என் மனைவியும் அங்கேயே தான் இருக்கா.
என் மனைவியை இழந்து ஓட ஓட விரட்டப்பட்டு நான் இந்த ரிஷிமுக பர்வதத்தில் வசிக்கிறேன். என்னுடைய நாடு திரும்ப கிடைக்க வேண்டும், அதற்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சுக்ரீவன் வந்து தன்னை பற்றி கூறி அறிமுகப்படுத்திக்கிறான் ராமரிடம். ராமர் வந்து சொல்ற, சுக்ரீவா, இனி கவலைப்படாதே நண்பா, உன்னை நான் நண்பனாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். அதனால உன்னுடைய சுகம் என்னவோ அது என்னுடைய சுகம், உன்னுடைய துக்கம் என்னையும் பாதிக்கும். ஆகையினால உன்னுடைய கஷ்டத்திற்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன், நான் நிச்சயம் உனக்காக உதவுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி அப்படின்னு சுக்ரீவன் வந்து உங்களை பார்த்த உடனே என்னுடைய துக்கம் என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போய்விட்டது, உங்கள் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை வந்து விட்டது அப்படின்னு சொல்றானாம் சுக்ரீவன். சொல்லிட்டு இந்த சுக்ரீவன் என்ன சொல்றான் தெரியுமா? நான் கேள்விப்பட்டேன், உங்களுடைய மனைவியை வந்து அரக்கன் ராவணன் வந்து கவர்ந்து கொண்டு சென்று விட்டான் அப்படின்னு ஹனுமன் சொல்லி எனக்கு தெரியும். கூடவே ஜடாயுவையும் கொன்று விட்டானாமே, இதுவும் நான் கேள்விப்பட்டேன். நிச்சயம் எங்கிருந்தாலும் தங்களது மனைவியாகிய சீதா தேவியை நாம கண்டுபிடிப்போம். மாதா சீதாவை நாம வந்து எங்கிருந்தாலும் கண்டுபிடிப்போம். அதனால தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அந்த அரக்கனை தேடும் பணியில் நான் உங்களுக்கு முழுவதுமாக உதவுவேன். என்னுடைய வானர வீரர்களை கொண்டு நாம் எப்படியும் அரக்கனது இருப்பிடத்தை கண்டுபிடித்து விடுவோம். சீதையை மீட்பதற்கு நான் என்னால் ஆன அத்தனை விதமான உதவிகளையும் செய்து உங்களுடன் நான் தோளுக்கு தோளாக நிற்பேன் அப்படின்னு சுக்ரீவன் சொல்றாராம். அது மட்டும் இல்ல, நண்பன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமும் சொல்றாரு சுக்ரீவன். அப்ப சொல்றாரு சுக்ரீவன், உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னாக்க, சில நாட்களுக்கு முன்பு நாங்க மலைய பர்வதத்தினுடைய உச்சியில உட்கார்ந்து கொண்டிருந்தோம். இந்த ரிஷிமுக பர்வதத்துல ஒரு ஒரு சின்ன உச்சி பகுதி இருக்கு, ஒரு சின்ன பீக் இருக்கு. அந்த குன்று பகுதியில நாங்கள் நால்வர் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது நீங்கள் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணினுடைய அலறல் சத்தம் கேட்டது. ராமா லக்ஷ்மணா என்ற அலறல் சத்தம் கேட்டது. நான் பார்த்தபோது ஒரு பெண்ணும் கூட ஒரு அரக்கன் மாதிரியான ஒரு பெரிய உருவத்துடன் கூடிய ஒருவனும் இருந்தான். அதுதான் தங்களது சீதாதேவியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த பெண்மணி வந்து ஒரு மேலிருந்து நகைகள் உள்ள ஒரு மூட்டையை கீழே போட்டார். அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அது தங்களது மனைவி நகைகள் தானா என்று பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு சுக்ரீவன். இதை சொல்லிக்கொண்டே வேகமாக கிடுகிடு கிடுகிடுன்னு வெளியில ஓடுறாராம். ஓடி எங்க போறாருனாக்கா, பக்கத்துல ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போயிட்டு ஒரு துணியினால் ஆன மூட்டை, துணியில இப்படி கட்டின மாதிரியான ஒரு மூட்டை இவ்வளவு பெருசு இருக்கு, கொண்டு வர்றார். கொண்டு வந்து ராமரிடம் காமிக்கிறார், நாங்க பாருங்கன்னு. அதை பிரிச்சு பார்த்தா அதுக்குள்ள பலவிதமான நகைகள் இருக்கு. அந்த நகையை பார்த்த உடனே ராமருக்கு மயக்கமே வந்துடுதான். உடனே ஐயோ, இதெல்லாமே சீதையோட நகையாச்சே, இதெல்லாமே சீதையோட நகையாச்சே அப்படின்னு சொல்லிக்கொண்டே நினைவிழந்துட்டாராம். அப்படியே டக்குன்னு மயங்கி கீழே விழுந்துட்டாராம். உடனே எல்லோருமாக சேர்ந்து ராமரை வந்து தண்ணீர் தெளித்து அவரை எழுப்புறாங்க. மயங்கி விழுந்துட்டார், விழுந்தவரை எழுப்புறாங்க.
எழுப்பின உடனே ராமர் எழுந்து அமர்ந்து கொண்டு லக்ஷ்மணரை பார்த்து கதறுகிறார். லக்ஷ்மணா லக்ஷ்மணா, பாத்தியா சீதையோட நகை பாத்தியா, சீதையோட நகை பாத்தியான்னு உடனே லக்ஷ்மணர் என்ன சொன்னார் தெரியுமா? அண்ணா, இதில் எந்த நகையுமே எனக்கு இது அண்ணியோடது தானா என்று எனக்கு தெரியாது, கால் கொலுசை தவிர. இதில் கால் கொலுசு இருக்கு பாருங்க, இந்த கால் கொலுசு மட்டுமே எனக்கு தெரியும். ஏன்னா அண்ணியை வணங்கும் போது அவரது கால்களில் இருக்கக்கூடிய கால் கொலுசை மட்டுமே நான் பார்த்திருக்கிறேன். வேறு நகைகளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த வட்டி இங்கே போட்டுக்கொள்ளக்கூடிய நகை, கழுத்தில் போட்டுக்கொள்ளக்கூடிய நகை, ஒட்டியானம், இப்படி நிறைய நகைகள் இருக்கு. அத்தனை நகைகளையும் எடுத்து எடுத்து காமிக்கிறார் ராமர் லக்ஷ்மணர் கிட்ட. லக்ஷ்மணா பாத்தியா, இதெல்லாம் சீதையோட நகை, பாத்தியா லக்ஷ்மணா, பாத்தியா லக்ஷ்மணா. அப்போ லக்ஷ்மணர் சொல்றாராம், கால் கொலுசை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாதுன்னா. ஆமாம் அண்ணா, அந்த கால் கொலுசு அண்ணியினுடையதுதான் அப்படின்னு சொல்றாராம். அத்தனை நகைகளும் கீழே விழுந்திருக்கு. இதற்கு முன்பாக அங்கிருந்த வானர கூட்டத்தில் இருந்தவர்கள் வந்து அந்த நகையை போட்டு போட்டு பார்த்தாங்களாம். குரங்கு தானே, மங்கி தானே, மங்கிக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாது இல்லையா? புதுசா ஏதாவது ஒன்றை பார்த்தா அதை எடுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்ப நம்மளே எங்கேயாவது வெளியில போனோம்னா மங்கி நம்ம கையில இருந்தா புடுங்கிக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துல வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த குரங்குகள் கையில் சிக்கிய நகைகளை போல அப்படின்னு சீதையோட நகைகளை குரங்கு போட்டு தான் அழகா இருக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி என்று ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த குரங்குகள் வந்து அதை போட்டு போட்டு பார்த்திருக்கா முன்னாடி. அதை எல்லாத்தையும் சுக்ரீவன் வாங்கி வைத்து இப்பொழுது ராமருக்கு காட்டுகிறார். ராமர் அதை பார்த்த உடனே மூர்ச்சையாகி திரும்பி எழுந்து உட்கார்ந்து திரும்பி அழ ஆரம்பிக்கிறார். நான் வந்து இனிமே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே, அவள் எங்கிருக்கிறாளோ தெரியலையே, சீத்தையே நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி அழுது புலம்புகிறாராம். அப்பொழுது சுக்ரீவன் தான் வந்து அவரை தேற்றுகிறார். அறிவில் சிறந்தவர்கள் என்றுமே அழமாட்டார்கள். அறிவில்லாத மக்கள் மட்டுமே வந்து செய்வதற்கு வழி தெரியாமல், செய்வதற்கான உபாயத்தை கண்டுபிடிக்க தெரியாமல் அழுது வீணாக அழுது புலம்புவார்கள். தாங்கள் அறிவிற் சிறந்தவர்கள், உத்தமர், புண்ணியசீலர், நீங்கள் போய் இப்படி அழலாமா? நீங்கள் அழக்கூடாது. இப்போது சொல்லிட்டீங்க, இது சீதையோட நகைதானே நீங்க சொல்லிட்டீங்க, இனிமே நீங்க கவலையை விட்டுடுங்க. அவரை தேடி கண்டுபிடிப்பது நம்முடைய பொறுப்பு. ஆகையினால நீங்கள் தயவு செய்து கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள், மனசை சாந்தப்படுத்தி கொள்ளுங்கள், மனதை தேற்றிக் கொள்ளுங்கள், அழாதீர்கள், எங்கே இருந்தாலும் சரி சீதா தேவியை கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு நம்பிக்கையா பேசுறாராம் சுக்ரீவன். ஒரு நண்பர்னா அப்படித்தானே இருக்கணும், ஃப்ரெண்டுன்னா எப்படி இருக்கணும், கஷ்டத்துல இருக்கும்போது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி சுக்ரீவன் வந்து நீங்க நம்பிக்கையோட இருங்க, நீங்க தயவு செய்து நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள், எங்க இருந்தாலும் சீதாதேவியை நம்ம கண்டுபிடிச்சு விடலாம் அப்படின்னு சொன்ன உடனே கண்களை துடைத்துக்கிறார். துடைத்து கொண்டு, சுக்ரீவா, உனக்கும் ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்க, உன்னுடைய கஷ்டம் வந்து எதனால் நேர்ந்தது, எதனால உனக்கு இந்த பிரச்சனை, எதனால உன்னை உன்னுடைய அண்ணன் வந்து நாடு கடத்தினார், அந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சாக்க உனக்கு நான் உதவுவேன், உதவுவதற்கு எனக்கு அது ரொம்ப வசதியாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்கிறாராம் ராமர்.
யாரிடம் கேட்கிறார்? சுக்ரீவனிடம் கேட்கிறார். அப்போது லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் எல்லாரும் பார்த்து கொண்டு நிற்கிறாங்க சுத்தி. இதெல்லாம் வெளியில அந்த குகைக்கு வெளியில வந்து நடக்குது. இன்னொரு மரத்தினுடைய கிளையை உடைத்து போட்டுண்டு பக்கத்துல வந்து சுக்ரீவன் உட்கார்றாராம். ராமருக்கு பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு அவர் சொல்றாராம், வாலி என்பது என்னுடைய அண்ணன் தான். அந்த அண்ணன் வந்து மிகவும் பலம் வாய்ந்தவன், ரொம்ப சக்தி வாய்ந்தவன், ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன் அவன். எப்படி ஸ்ட்ராங் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மேற்கிலிருந்து காலைக்குள்ள, அதாவது நம்ம பூமியில மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு பகுதிக்கு செல்லக்கூடியவன், வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கு செல்லக்கூடியவன். அதாவது ஒரு டைரக்ஷன்ல இருந்து இன்னொரு டைரக்ஷனுக்கு காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள போயிட்டு திரும்பி வந்துடுவான். அப்படி வந்து பறக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன், திறமை வாய்ந்தவன் என்னுடைய அண்ணன். என்னுடைய அப்பா இறந்து போன உடனே கிஷ்கிந்தைக்கு அமைச்சர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து எங்க அண்ணாவுக்கு முடிசூட்டி வைத்தார்கள். என்னுடைய அண்ணனின் பெயர் வாலி, அவனுக்கு தான் முடிசூட்டி வைத்தார்கள், ராஜாவாக்கினாங்க. அப்பொழுது நான் வந்து எங்க அண்ணாக்கு வந்து வேணுங்கிற பணிவிடைகளை செய்து கொண்டு அவனுக்கு கீழே வந்து அவனுடைய தம்பியாக, என்னுடைய அண்ணன் வந்து மிக கோபக்காரன், மிகவும் வந்து அகங்காரம் கொண்டவன், அதாவது தான் என்ற இருமாப்பு கொண்டவன், மிகப்பெரிய பலசாலி. ஆனால் நான் வந்து எங்க அண்ணனுக்கு வந்து அடிபணிந்து தான் இருந்தேன். எனக்கு எங்க அண்ணன் மேல பாசம் ஜாஸ்தி, நான் அடிபணிந்து எங்க அண்ணனுக்கு கீழே தான் இருந்தேன். இப்படி இருந்த சமயத்துல மாயாவி என்ற ஒரு அரக்கன், அந்த அரக்கன் பேர் என்ன? மாயாவி. அந்த மாயாவி என்ற அரக்கன் வந்து ஒரு பெண்ணின் காரணமாக எங்க அண்ணனோட சண்டை போட்டான். எங்க அண்ணனோட பகை வந்து விட்டது. எனிமிட்டி ஃபாலோ பண்றாங்க. அதாவது ஒரு பெண்ணின் காரணமாக வாலியுடன் பகை ஏற்பட்ட அந்த மாயாவி என்ன பண்றானா, வந்து இவரிடம் வாலியை வந்து சண்டைக்கு அழைத்தான். கிஷ்கிந்தையினுடைய வாசலுக்கு வந்து நின்று கொண்டு, ஏ வாலி எங்க இருக்க, வா என்னுடன் சண்டைக்கு. அந்த காலத்துல வந்து எனிமியா இருந்தா உடனே வந்து ஃபைட் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும். அதுக்காக யார் இதுல வின்னர் அப்படின்னு பார்க்கணும். அதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. இப்போ இந்த மாயாவி அப்படிங்கிற அந்த அரக்கன் வந்து வாலி ரொம்ப பராக்கிரமசாலி, ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன்ங்கிறதுனால வாலியை சண்டைக்கு கூப்பிடுறான். உடனே அந்த மாயாவியினுடன் சரி வா நான் சண்டைக்கு வரேன் அப்படின்னு வந்தான். அந்த சமயம் இரவு நேரமாக இருந்தது. அந்த புறத்துல இருக்கக்கூடிய, அதாவது வாலியினுடைய மனைவி மற்றவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் எல்லோரும் போகாதீங்க, நீங்க போக வேணாம், சொன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி தடுத்தும் கேட்காமல் வாலி அங்கிருந்து கிளம்பி வந்தான். ஏன்னா அவனை கூப்பிட்டுட்டான் இல்லையா சண்டைக்கு, அதனால உடனே கிளம்பி அங்கிருந்து வந்தான். வாலி அங்கிருந்து கிளம்பி வந்தான். நானும் கூடவே ஓடினேன், நானும் எங்க அண்ணா கூடவே ஓடினேன். இதெல்லாம் சுக்ரீவன் சொல்லி கொண்டிருக்கார். யாரிடம்? ராமரிடம் சொல்லி கொண்டிருக்கார். எப்படி வந்து வாலியால நான் அடிச்சு விரட்டப்பட்டேன் அப்படிங்கிற பிளாஷ்பேக் கதையை சொல்றார்.
அப்படி மாயாவி அழைத்த உடனே வெளியே வந்த வாலியுடன் சுக்ரீவனாகிய நானும் வெளியே வந்தேன். எங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு மாயாவி ஓட ஆரம்பிச்சான். உடனே வாலி துரத்தி கொண்டே ஓடினான். ஓடின உடனே எங்க போனாங்கன்னாக்க, நிறைய புல் புதர்கள் அடர்ந்த ஒரு பெரிய காட்டுப்பகுதி, வனப்பகுதி. அதுல வந்து ஒரு பெரிய துவாரம் இருந்தது, ஒரு பெரிய ஹோல் இருந்தது. அந்த துவாரத்திற்குள் நுழைந்து மாயாவி சென்று விட்டான். பின்னாடியே வாலியும் நுழைந்தான். அவனை வெல்வதற்காக, சண்டை போட்டு ஜெயிக்கணுங்கிறதுக்காக தன்னை கூப்பிட்டுட்டான் இல்லையா, போருக்கு அறைகூவல் விடுப்பது அப்படின்னு பேரு, வா சண்டைக்கு அப்படின்னு கூப்பிடுறது பேரு அறைகூவல்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. ஓகேயா? அப்படி அறைகூவல் விடுத்ததற்காக பின்னாடியே சென்ற வாலி வந்து என்னை தடுத்து விட்டான். நானும் வரேன் அண்ணானு, நானும் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு, நானும் பின்னாடியே ஓடினேன். என்ன நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்னை அந்த குகையின் வாயிலே, அதாவது அந்த குகையோட வாசல் இருக்குல்ல, என்ட்ரன்ஸ், அந்த என்ட்ரன்ஸ்லயே நிக்க சொல்லிட்டான். நான் அங்கேயே நின்னுட்டேன். வாலியும் மாயாவியும் அந்த குகைக்குள்ள ஓடி போயிட்டாங்க சண்டை போடுறதுக்காக. நான் நின்னுண்டே இருந்தேன். ரொம்ப நேரமா நின்னேன், வரவே இல்லை. இப்படியே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, ஒன் வீக் ஆச்சு, டூ வீக்ஸ் ஆச்சு. இப்படியே ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. நான் நின்று கொண்டே இருந்தேன். வெளியிலிருந்து யாருமே வரல. உள்ள போன மாயாவியும் வெளில வரல, வாலியும் வெளியில வரல. ஒரு வருட காலமாக நான் நின்று கொண்டே இருந்தேன் அதே இடத்திலேயே. அவர்கள் இருவரும் வெளியில் வருவார்கள், அண்ணா வந்து ஜெயிச்சுட்டு வந்துடுவாரு, அண்ணாவோட நம்ம போகலாம்னு நின்று இருந்தேன். அண்ணாக்கு ஏதாவது உதவி தேவைப்படும்னு. வரவே இல்லை. அண்ணா என்னை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்போ திடீர்னு வந்து ஒரு சத்தம் கேட்டது. என்ன சத்தம் அப்படின்னாக்க, அந்த மாயாவி அரக்கனது சத்தம் கேட்டது. நான் நினைச்சேன், ஐயோ ஏதோ பிரச்சனை போல இருக்கு, சண்டை ரொம்ப ஜாஸ்தியா நடக்குது போல இருக்குன்னு நினைச்சேன். வெளியில குகைக்கு வெளியில ஒரே ரத்தமா ஓடிக்கொண்டே இருந்தது. சத்தமும் கேட்டு ரத்தமும் வந்ததை பார்த்த உடனே அது வாலியினுடைய ரத்தமாகத்தான் இருக்கும், என் அண்ணனை தான் கொன்னுட்டான் போல இருக்கு, அந்த மாயாவி வந்து நம்ம அண்ணனை கொன்னுட்டான் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால எங்க அந்த மாயாவி வெளியில் வந்து என்னையும் கொன்னு விடுவானோ அப்படின்னு பயந்துட்டேன். அங்க இருந்த கூடிய பெரிய பாறை இருந்தது. அந்த பாறையை எடுத்து அந்த குகையை அடைச்சிட்டேன், வெளியில வராதபடிக்கு அடைச்சிட்டு நான் திரும்பி கிஷ்கிந்தைக்கு வந்துட்டேன். வந்த உடனே அரசன் யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து என்னை வந்து பதவி ஏத்துக்க சொன்னாங்க. என்ன ராஜாவாக மாற்றி எனக்கு வந்து முடிசூட்டி வைத்தார்கள். நான் வேண்டாம்னு மறுத்தேன். அப்பவும் கேட்கல. அரசன் இல்லாமல் ஒரு ராஜ்யம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை அரசனாக்கினார்கள். நான் வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்தேன் கிஷ்கிந்தையை. அப்போது ஒரு நாள் திடீரென்று அந்த மாயாவியை கொன்றுவிட்டு என்னுடைய அண்ணன் வாலி திரும்பி வந்து விட்டான். திரும்பி வந்த உடனே அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரையும் கட்டி போட்டுட்டானாம். கட்டி போட்டு விட்டு என்ன செய்தான் அப்படின்னாக்க, என்னை பார்த்து காலால எட்டி உதைச்சான். எதற்காக எட்டி உதைச்சான்னாக்க, நீ வந்து என்ன அளவுக்கு துணிச்சல் இருந்தால் நீ வந்து அண்ணன் எங்க வந்துட போறானோங்கிறதுக்காக சண்டை போடுறதுக்காக உள்ள போன என்னை வைத்து குகையை மூடிவிட்டு நீ இங்கு வந்து ஆட்சி நடத்துகிறாயா? அவ்வளவு மோசமானவன், கெட்டவன் நீ சுக்ரீவா, நீ இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது என்று என்னுடைய அண்ணன் வந்து ரொம்ப அடித்து துவைத்தான் என்னை. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், இல்லை அண்ணா நான் அந்த மாதிரியெல்லாம் நினைக்கலண்ணா, இதோ ஆட்சி உங்களோடது, இதோ ஆட்சி பீடம் உங்களோடது, நீங்க எடுத்துக்கோங்க அண்ணா, உங்களோட ஆட்சி தான் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணனாகிய வாலிக்கு மிகுந்த கோபம் என் மீது, அதனால என்னை வந்து விடாமல் அடித்தான். என்னுடைய மனைவியையும் சிறைப்பிடித்து வைத்து கொண்டான். என்னோட மனைவியை விடமாட்டேன்னு சொல்லிட்டு ஒற்றை ஆடையுடன் என்னை அடித்து அங்கிருந்து வெளியேற்றி விட்டான். என்னுடைய அண்ணன் வந்து என்னை அப்படி ஒற்றை ஆடையுடன் வெளியேற்றியதுனால நான் வந்து இந்த ரிஷியமுக பர்வதத்தில் இங்கு வந்து மறைந்து வாழ்கிறேன். எனக்கு உதவியாக வந்த என்னுடைய அமைச்சர்களுடன் நான் இங்கே இருந்து வருகிறேன். இதுதான் என்னுடைய கதை. என்னுடைய நாடும் என்னுடைய மனைவியும் எனக்கு வேண்டும். நான் இங்கு மறைந்து வாழ்கிறேன். உங்களைப் போலவே நானும் துக்கத்தில் இருக்கிறேன். எனக்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். அந்த வாலியை வென்று என்னுடைய நாட்டை எனக்கு தாங்கள் திருப்பித்தர முயற்சி செய்ய வேண்டும். தங்கள் மூலமாக என்னால் கண்டிப்பாக என்னுடைய நாடும் என்னுடைய மனைவியும் எனக்கு மீண்டும் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு மூச்சு விடாம சொல்லி முடிக்கிறார் சுக்ரீவர். யார்கிட்ட? ஸ்ரீராமர் கிட்ட. அப்போ ராமர் சொல்றார், ஓ அப்படியா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கேட்கிறாரு, ஏன் வந்து இந்த வாலி இந்த பக்கம் வரமாட்டானா, ஏன் உன்னுடைய அண்ணன் வாலி வரமாட்டானா? நீ ஆனா கவலைப்படாத, வாலியை வந்து வீழ்த்த வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இப்போ இவ்வளோ பெரிய கஷ்டம் உனக்கு இருக்கு, என்ன மாதிரி நீயும் மனைவியை இழந்து கஷ்டப்படுற, இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்து உன்னை மீட்க வேண்டிய பொறுப்பு வந்து எனக்கு இருக்கு ஒரு நண்பனாக. அதனால நான் கொடுத்த சொல்லை, நான் என்னுடைய வாக்கை வந்து நான் க நிச்சயம் வந்து காப்பாற்றுவேன், நிச்சயம் மீற மாட்டேன். அதனால நீ கவலையே பட வேண்டாம். உன் அண்ணனிடமிருந்து உன்னுடைய ராஜ்யத்தை பறித்து தருகிறேன். உன்னுடைய அண்ணனின் உயிர் வந்து என்னுடைய கையால் போகும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ஏன் இங்க வாலி வரமாட்டான், ஏன் வரமாட்டாங்கிற நீ ரிஷிமுக பர்வதத்துல மட்டும் வரமாட்டானா அப்படின்னு ராமர் கேட்கிறாராம். அதற்காக ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான் அஹ் நம்முடைய சுக்ரீவன். என்ன கதை அது அப்படின்னாக்க, துந்துபி அப்படிங்கிற ஒரு எருமை வடிவிலான ஒரு மிகப்பெரிய எருமை வடிவிலான ஒரு அரக்கன். அந்த அரக்கன் வந்து என்னன்னா அவனோட வேலையே வந்து எல்லார்கிட்டையும் போய் சண்டை போடுவானாம். அதுக்காக அவன் என்ன பண்றான், முதல்ல போய் சமுத்திரத்துக்கு போய் கூப்பிடுறானாம். சமுத்திரங்கள்லாம் அந்த காலத்துல பேசுமா. சமுத்திரம்னா என்ன? ஓஷன். ஒரு ஒரு ஓஷனும் ஒரு ஒரு ஆள் மாதிரி, ஒரு ராஜா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒவ்வொரு சமுத்திரத்துக்கிட்டையா போய் சமுத்திர ராஜன்னு சொல்லுவாங்க. அந்த சமுத்திர ராஜன் கிட்ட போய் கூப்பிடுதான் இந்த துந்துபி அப்படிங்கிற எருமை வடிவில் இருக்கக்கூடிய, எருமைன்னா தெரியுமா, பஃபெலோ, பஃபெலோ ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு அரக்கன், ரொம்ப சக்தியான அரக்கன். அந்த காலத்துல அது மாதிரி தான் நிறைய அரக்கர்கள் இருப்பாங்க. அந்த துந்துபிங்கிற அரக்கன் வந்து அந்த ஓஷன்கிட்ட போய் கேட்குதான், வா என்னுடன் சண்டைக்கு அப்படின்னு. உடனே அந்த ஓஷன் சொல்லுதான், என்னால் முடியாது, நீ ஹிமவான் கிட்ட போ. ஹிமாலயாஸ் இருக்கு இல்லையா, ஹிமாலயாஸ் தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஹிமாலயாஸில் இருக்கக்கூடிய அந்த ஹிமாலயாஸுக்கே ஒரு பேர் உண்டு, இமாலய அரசன் அப்படின்னு பேரு, இமவான் என்று பெயர். அந்த ஹிமாலய இன்னைக்கு நம்ம மலையா பார்க்குறோம் இல்லையா, அந்த மலையெல்லாம் பேசும், கடல் எல்லாம் பேசும். அந்த காலத்துல வந்து கடல் பேசுமா, மலை பேசுமா, மரங்கள்லாம் பேசுமா. அதுகள்லாம் இந்த மரங்கள், இந்த கடல், மலை, இது எல்லாமே உருவம் உண்டு. நம்மை மாதிரி மனிதர்கள் மாதிரியே உருவம் உண்டு. அந்த காலத்துல அவர்கள்லாம் பேசுவார்களாம். அப்படி ஹிமவானிடம் போ, என்னிடம் கேட்காதே, நான் உன்னோட போ போட்டு போட முடியாது, உங்ககிட்ட சண்டைக்கு வர முடியாது, நீ ஹிமவான் கிட்ட போயிடு அப்படின்னு இந்த சமுத்திரராஜன் வந்து சொல்லிடுறான் இந்த துந்துபி கிட்ட. உடனே துந்துபி என்ன பண்ணுது, அங்கிருந்து கிளம்பி ஹிமவானிடம் போய் ஹிமவானிடம் சண்டையை கூப்பிடுது. அப்போ ஹிமவான் வந்து என்ன சொல்றாரு தெரியுமா, என்னால் உன்னுடன் சண்டை போட முடியாது, எனக்கு வேலை நிறைய இருக்கு, இந்த ஹிமாலயாஸே வந்து இங்க நிறைய சாதுக்கள் இருக்கக்கூடிய இடம், மிகவும் சக்தி வாய்ந்த புனிதமான இடம், இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நான் வந்து உங்ககிட்ட சண்டை போட முடியாது, நீ அரக்கன், என்கிட்ட நீ சண்டை போட கூப்பிடாத, நான்லாம் வரமாட்டேன், உன்னுடன் சண்டை போடுவதற்கென்று ஒருவன் இருக்கிறான், நீ அவனுடன் போய் போரிடு அப்படின்னு ஹிமவான் சொல்லிடுறாராம். யார் அந்த அவன்? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஓகே குட்டீஸ், அதனால இப்போ டாடா, பாய் பாய். Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.